நமஸ்காரம். என்னோட ரொம்ப வருஷத்து பிரார்த்தனை திருப்பதி பெருமாளை படியேறி சேவிக்கிறதுங்கிறது. ஸோ அதை நிறைவேற்றுறதுக்காக இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு திருச்சானூர், இங்கே தாயாரை சேவிச்சுட்டு அங்கேருந்து மலையடிவாரத்துக்கு கிளம்பினோம். போகிறதுக்கு முன்னாடி லஞ்ச் சாப்பிட்டுட்டு அங்கேயே ஹோட்டலில் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. எங்களோட எங்கள் பையனும் வந்திருந்தான் ரொம்ப ஆர்வமாக படியேறி வர்றதுக்கு. பட் அங்கே போனால் ஒரு ட்விஸ்ட், மலைப்பகுதியில் வந்து நிறைய வைல்ட் அனிமல்ஸ் இருக்கிறதுனால குழந்தைகளை ரெண்டு மணிக்கு மேலே அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ யாராவது குழந்தையோட படியேறணும்னு நினச்சிங்கன்னா காத்தால சீக்கிரமாக போகிறது பெட்டர். ரெண்டு மணிக்கு மேலே பன்னெண்டு வயசு கீழே இருக்கிற குழந்தைகளை அலோவ் பண்ணுறதில்ல. வேறு வழி இல்லாமல் நாங்கள் திருப்பி எங்கள் டிரைவரை வர சொல்லி அவரோட காரில் எங்கள் பையனை அனுப்பிச்சி விட்டோம். லக்கீலி அவர் பக்கத்தில் தான் இருந்தார், அந்த பேக்கேஜ்லாம் செக் பண்ணுற இடத்துல. ஸோ அவன் அவரோட கிளம்பி போயிட்டார். நாங்கள் படியேற ஆரம்பிச்சிட்டோம். முதல் படியில் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இப்போது நடக்க ஆரம்பிச்சாச்சு. நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு தடவை பெருமாளை படியேறி சேவிச்சிருக்கேன். பட் இந்த இது ரொம்ப வருஷம் கழித்து வந்திருக்கேன். நிறைய சேஞ்சஸ்.
ஸோ இதான் மெயின் கோபுரம், ராஜகோபுரம். அங்கே ஒரு செக்கிங். இங்கேயும் யாராவது குழந்தைகளோட வந்திருந்தா அவங்கள அங்கேயே ஸ்டாப் பண்ணி திருப்பி போக சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் படியெல்லாம் ஏறினதுக்கப்புறம் அங்கே வர முதல் தசாவதாரம் இது மத்ஸ்யாவதாரம். After few more steps next அவதாரம் கூர்ம அவதாரம். இவரையும் சேவிச்சுட்டு அடுத்து இந்த கோபுரத்தை ரீச் பண்ணியாச்சு, மைசூர் கோபுரம். First milestone achieved, five hundred steps ஏறியாச்சு. அடுத்து வராகர் அவதாரம், அவரையும் சேவிச்சுட்டு திருப்பி நடக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ தௌசண்ட் ஸ்டெப்ஸ். இப்படி கொஞ்ச தூரம் நாங்கள் நடந்து போயின்னு இருக்கும்போது திடீர்னு படியில் தண்ணியாக கொட்டித்து. என்னடா அது திடீர்னு தண்ணியாக வருதே, ஒருவேளை மலையில் திருமலாவில் மழை பெய்யுதோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டிரைவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். அவர் அங்கே இல்லை, மழையெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னார். சரி, நமக்கு தெரியுமே படியில் எல்லாரும் நிறைய பேர் வந்து குங்குமம் மஞ்சள்லாம் எட்டுண்டே நடக்கிற பிரார்த்தனை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த இதில் அந்த தண்ணியும் வழிய வழிய நாங்கள் நடக்கிறதுக்குள்ள பெரும் பாடாக போயிடுது. ஸோ டூ தௌசண்ட் தாண்டியாச்சு. இப்போது முன்ன விட இப்போ நிறைய கடைகள், போகிற வழியெல்லாம் கடை. ஆனால் என்ன, சாப்பிட்றதுக்கு தான் மனசு இல்லை. ஏன்னா குழந்தை வேற அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கிறனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஏறணும்னு ஏறியாச்சு. இப்போ காலி கோபுரம் வந்தாச்சு.
பை the வே, அந்த ஸ்டெப்ஸு ஏன் தண்ணி வழிஞ்சதுன்னா, அன்றைக்கி தான் வந்து மேலேருந்து அந்த ஸ்டெப்ஸை வந்து க்ளீன் பண்ணுற டே. வழியில் இருந்த ஒரு கடைக்காரர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டோம். இங்கே ஒரு ராமர் கோவிலும் ஆஞ்சநேயர் கோவிலும் இருக்குது. அவளெல்லாம் சேவிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் நாங்கள் வெறுமை வாட்டரும் வெறும் ஜூஸ் மட்டும்தான் சாப்பிட்டோம். ஏன்னா வேறு ஏதாவது சாப்பிட்டாக்கா ஹெவி ஆகிடும், நடக்க முடியாது. இப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயின்னு இருக்கும்போது ஆக்சுவலாக ரொம்ப பேர் இல்லை எங்கள் முன்னாடி பின்னாடிலாம், ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்திருந்தா. ஒரு எமர்ஜென்சி அலர்ட் மெசேஜ் வந்தது என் ஃபோனில். என்னன்னு பார்த்தா தெலுங்குல இருந்தது. எனக்கு டேட்டு மட்டும்தான் அதில் புரிஞ்சுது, மற்றதெல்லாம் வந்து தெலுங்குல இருந்ததுனால அங்கே இருந்த ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டோம், தெலுங்கு படிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஒருத்தர் வந்து அதை படித்து பார்த்துட்டு, இல்லை சைக்ளோன் அலர்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நாங்கள் செவன்டீன்த் ஜூலை போனோம். நைன்டீன்த் ஜூலைக்கு வந்து அங்கே ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ஸ் பக்கத்தில் சைக்ளோன் அலர்ட் போட்டிருக்காங்க. பெருமாளே ஒன்று சேவிச்சுட்டு கீழே இறங்குறதுக்கு வரைக்கும் இங்கே மழை வராமல் பார்த்துக்கோ அப்படின்னு வேண்டிட்டு கிளம்பி திரும்பி படியேற ஆரம்பிச்சிட்டோம். பல வருஷம் முன்னாடிலாம் இந்த பக்கம் வரும்போது நம்ம ரோடையே க்ராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இப்போது சப்வே மாதிரி பண்ணியிருக்கா. ஸோ ரோடுக்கு கீழே போயிட்டு க்ராஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் ரொம்ப லேட்டாகும்னு நினச்சோம். But somehow we managed it. எவ்வளோ முடியுமோ சீக்கிரமாக நடந்து இருட்டுறதுக்குள்ளே கொஞ்சம் ஏறிடணும் அப்படிங்கிறதுனால வேகமாகவே நடந்தோம். அஃப்கோர்ஸ் அங்கங்கே கொஞ்சம் ரெண்டு மூணு போலீஸ்லாம் இருந்தால் எங்கேயும் தனியாக போகாதீங்க, குரூப்பாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் இல்லைன்னா ஒரு நாலஞ்சு இடத்துல பார்த்துருப்போம். இப்போது கடைசியாக கல்கி அவதாரத்தை சேவிச்சுட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இது நம்மளோட எப்பவும் சேவிக்கிற ஆஞ்சநேயர். இவர் நம்ம வந்து கார்லேயோ பஸ்லேயோ கீழே இறங்கி வர பாதையிலேன்னு பார்த்தாலே தெரிவர். அவரையும் சேவிச்சுட்டு ஃபர்தராக கிளம்பியாச்சு நடக்கிறதுக்கு. இங்கே நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பவர் கட் ஆகிடுது. பெருமாளை என்ன சோதனை இது, பிச் டார்க். இப்போ உடனே மொபைலில் இருக்கிற லைட் ஆன் பண்ணி ஒரு five to ten seconds wait பண்ணோம். நல்ல வேளை கரண்ட் திரும்ப வந்துடுது. இங்கெல்லாம் நடக்கும்போது நல்ல காற்று, மழை வர மாதிரி பயங்கர காற்று அடிச்சிருந்தது. லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதியை தான் இங்கே சேவிச்சுட்டு அடுத்து நம்ம போக வேண்டிய இடம் இந்த ரோடு தான். கரெக்டாக ரோட்டில் நடக்க போகிற டயத்தில் மழை ஸ்டார்ட் ஆச்சு. ஃபார்ச்சுனேட்லி எங்கள் கையில் கொடை இருந்ததுனால அதை பிடிச்சுண்டே ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் நடந்தாச்சு. பிச் டார்க். நம்ம எய்தாப்பில் வர வெஹிக்கிள்ஸோட லைட்டிங்கில் மட்டும்தான் நடக்க முடிஞ்சுது. பெருமாளை வேண்டிண்டு கொஞ்சம் இன்டென்சிட்டியை கம்மி பண்ணுங்கோ அப்படின்னு வேண்டிண்டு நடந்து வந்து சேர்ந்தாச்சு முழங்கால் முடிச்சுக்கு. இந்த இடத்துக்கு வரும்போது நல்ல வேளையாக மழை கொஞ்சம் நின்றுடுத்து. அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டுண்டு கிளம்பி இப்போது நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஷார்ட் பிரேக்குக்கு அப்புறம் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் உட்காந்துட்டு கிளம்பிட்டோம். இங்கே இந்த முழங்கால் முடிச்சு கொஞ்சம் நடக்கிறது கஷ்டம், ஏன்னா கொஞ்சம் படி ஸ்டீப்பாக இருக்கும். பட் இதுவும் எப்படியோ மேனேஜ் மேனேஜ் பண்ணி ஏறியாச்சு. இங்கே ராமானுஜர் சன்னதி, அவரையும் சேவிச்சுட்டு இங்கேருந்து ஃபர்தராக நடக்க ஆரம்பிச்சாச்சு. ஃபைனலி மலை ஏறி வந்தாச்சு. இதான் கடைசி படி. இங்கே பெருமாளை சேவிச்சுட்டு முன்னாடிலாம் இங்கே வந்து நல்ல கூட்டம் இருக்கும். இங்கேயும் நிறைய பேர் நின்று கற்பூர ஆரத்திலாம் காமிச்சிட்டு தான் கிளம்புவா. நாங்கள் வந்த நேரம் யாருமே இல்லை. மத்தியானம் த்ரீ ஃபிஃப்டீனுக்கு ஏற ஆரம்பித்து நைட் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ரீச் ஆனோம். டோட்டலாக நைன் கிலோமீட்டர்ஸ். அங்கே இருந்த ஒரு ரவுண்டானால வெயிட் பண்ணோம் எங்கள் டிரைவர் வந்து எங்களை பிக்கப் பண்ணிக்கிறதுக்கு. அவர் அங்கேருந்து வர வரைக்கும் சுற்றி இருக்கிற இடத்த ஃபோட்டோ எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டே பெருமாளை சேவிக்க கிளம்பியாச்சு. இதான் நாங்கள் தங்கியிருந்த வராக சுவாமி கெஸ்ட் ஹவுஸ். ஸோ அங்கேருந்து கிளம்பி வியாழக்கிழமைங்கிறதுனால அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஸோ நாங்கள் ஒரு லெவன் ஓ கிளாக் க்யூவில் நின்று சேவிக்க கிளம்பினோம். ஒரு டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் பெருமாளை சேவிச்சுட்டு வந்தாச்சு. ஸ்பெஷல் தரிசனமான நேத்திர தரிசனத்தை சேவிச்சுட்டு லட்டு கவுண்டருக்கு வந்தோம். பெருமாளை கூட சீக்கிரம் சேவிச்சிட்டாச்சு. ஆனால் லட்டு வாங்கிறதுக்கு தான் ரொம்ப நாழி ஆயிட்டு, கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே ஆயிட்டு. ஸோ பிரசாதம் வாங்கிட்டு நாங்கள் வெளில வரைச்சி ரெண்டரை ஹால் ஆயிடுத்து. அப்புறமா லஞ்ச் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயங்காலமாக ஒரு அஞ்சு மணி போல் வராக சுவாமியை சேவிக்கலான்னு கிளம்பினோம். வராக சுவாமியை சேவிச்சுட்டு வெளில வரும்போது அங்கே மாட வீதியில் பெருமாள் புறப்பாட ஆயிட்டு இருந்தது. சரி, அப்படியே அங்கே ஓரமாக நின்று உற்சவரையும் சேவிச்சிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணோம்.
திருப்பதி பெருமாளை மட்டும் அவர் மனசு வச்சா மட்டும்தான் நம்ம சேவிக்க முடியுங்கிறது ரொம்ப வாஸ்தவமான விஷயம். நாங்கள் பல வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இந்த நட நடக்கிற பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றுறதுக்கு. சம்ஹவ் இப்போதான் எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிது. எவ்வளவோ இன்னல்களுக்கு நடுவில் எப்படியோ பெருமாளை சேவிச்சாச்சு ஒரு வழியாக. ரொம்ப திருப்தியாக இருந்தது இந்த விசிட் எங்களுக்கு. நிறைய இடத்துல அவரோட அருள் வந்து எங்களுக்கு கிடைச்சிது. நாங்கள் மலையேறி வரும்போது பய பயங்கரமாக இருந்தது. இன்ஃபேக்ட் எங்கள் கூட வந்தவா யாருமே எங்கள் பின்னாடி நடந்து வரல, யாருமே கொடை எடுத்துன்னு வரல. நாங்கள் ரெண்டு பேர் தான் கொடை எடுத்துன்னு வந்திருந்தோம். ஸோ நாங்கள் மட்டுமே அந்த ரூட்டில் நடந்து வந்திருந்தோம். கூட ஒரு ரெண்டு பேர் நனைஞ்சுட்டே வந்தா. அந்த முழங்கால் முடிச்சுக்கு வர வரைக்கும் மழை அப்படியே இருந்தது. கரெக்டாக முழங்கால் முடிச்சுக்கிட்ட வரும்போது மழை அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. நான் வர வழியெல்லாம் பெருமாளை வேண்டின்றது தான். இன்டென்சிட்டி கூடாமல் இப்படியே எங்களை வந்து நடத்தி கூட்டின்னு போயிடு பெருமாளே அப்படின்னு வேண்டிட்டு தான் வந்து நடந்தோம். ஸோ நல்லபடியாக அப்போ வந்து ரொம்ப புயல் வர மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக பெஞ்சது மழை. இந்த குழந்தைகளை வச்சுட்டு நடக்கிறவ வந்து ரெண்டு மணிக்கு மேலே அலௌட் இல்லைன்னு சொன்னாலும் சில பேர் காலங்காத்தாலேயே கிளம்பி வந்துட்டா. எங்களோட அரௌண்ட் செவன் தேர்ட்டிக்கெலாம் நான் பார்த்தேன் நைட்டு சின்ன குழந்தையோட எங்கள் முன்னாடி நடந்து போயிருந்தா. அவளை கேட்டால் காத்தால நாங்கள் பத்து மணிக்கே வந்துட்டோம், பொறுமையாக நடந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னான். அந்த பாதை ஆக்சுவலாக ரொம்ப ரிஸ்கி. ஒரு பத்தடிக்கு ஒரு தடவை leopard crossing area, elephant crossing area அப்படின்னு அங்கங்கே போர்டு இருந்தது. ஸோ அந்த மலைப்பாதையில் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வந்திருக்கா திருப்பதி தேவஸ்தானம். கூடவே இந்த ஃபென்ஸும் போட்டு கொடுத்தான்னா சௌரியமாக இருக்கும். Forest officials towards the end of the மலைப்பாதையில் தான் நாங்கள் நிறைய பார்க்க முடிஞ்சது. அது வரைக்கும் ரொம்ப பேர் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் வெளிச்சத்தோட மலையேறி பெருமாளை சேவிச்சிருங்கோ.
பெருமாளை திருப்தியாக சேவிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போது பேக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறோம். இங்கே கெஸ்ட் ஹவுஸ் வாசலில் காஃபி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து இப்போது கிளம்புறோம். இந்த இடம்தான் நாங்கள் நேற்று நைட் வெயிட் பண்ண இடம் டிரைவருக்காக. இங்கே தான் இந்த லாரிக்கு பின்னாடி இதுதான் படியேறி முடிகிற இடம். இப்போ நம்ம மலையிலேருந்து கீழே இறங்க போகிறோம். ஸோ நாங்கள் படியேறி வந்த வழியெல்லாம் வந்து எப்படி இருந்தது என்னங்கிறத எங்கள் பையனுக்கு சொல்லிட்டு வந்தோம். ஸோ அந்த லெஃப்ட் சைடில் தான் நாங்கள் ஏறி வந்த படி. ஒரு வழியாக பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்க்கு நடுவில் பெருமாளை சேவிச்சுட்டு இப்போது சென்னையை நோக்கி கிளம்பியாச்சு. திருப்பதியில் அடிக்கடி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாறிண்டே இருக்கிறதுனால எப்போ திருப்பதி ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு கிளம்புங்க, அதுதான் சேஃப். இந்த vlog கொஞ்சம் நீளம்தான் இருந்தாலும் அதை ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு vlogல சந்திக்கலாம். நமோ வெங்கடேஷாய.